நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick Mayakumar. Sabarimala இந்த சீசன் ஆரம்பிச்சதுமே சில விஷயங்கள் கூட சேர்ந்து அப்படியே முளைக்கும் பார்த்தீங்களா? வருஷா வருஷம் ஆரம்பிச்சிருச்சு இம்பியும். ஆனால் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் போன பிற்பாடு தான் சபரிமலை சார்ந்த நிறைய ஹாட் நியூஸே வெளியே வரும். ஆனால் இப்போ ஆரம்பித்த உடனே வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். அன்றொரு காலத்தில் சபரிமலை இப்படி தான் இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கறதுக்கே இப்போல்லாம் முடியாது. ஒருத்தர் கூட நடமாட்டம் இல்லாமல் சபரிமலையை பார்க்க முடியுமா அந்த சன்னிதானத்தை? அப்பேற்பட்ட காட்சி தான் இது. இது நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் எடுக்கப்பட்ட காட்சின்ற மாதிரி சொல்லப்படுது. பட் அது நான் கன்ஃபார்ம் பண்ணப்படலை. அந்த ஏரியும் நான் இங்கே மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த ஒரு சபரிமலை கோயில் அப்படி இருந்தது, கூட்டம் பெருசாக இல்லாமல். அதுக்கப்புறம் கூட்டம் அமோகமாக வர காரணம் பல பேரை சொல்லலாம். ஏன்னா என்னதான் கடவுள் ஒரு இடத்துல அமர்ந்திருக்காருன்ற நம்பிக்கை பக்தர்களுக்கு இருந்தாலும் அவங்க சார்ந்து தெரியாமல் போயிடுச்சுன்னா எப்படி கோயிலுக்கு போவாங்க? நவாப் ராஜமாணிக்கமாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேருங்க சவுத் இந்தியா முழுக்கவும் சபரிமலை ஐயப்பன் சார்ந்து மக்களுக்கு பக்தியை ஊட்டினவங்க. அதுக்கப்புறம் தான் ஆயிரக்கணக்கில் வந்தவங்க லட்சக்கணக்காக மாறி இப்போ கோடி கணக்கில் வந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் மெக்காக்கு அடுத்தபடியா மக்கள் சீசன் சார்ந்து அதிகமாக குவியிற ஒரு கோயில்னா நம்ம சபரிமலை ஐயப்பன் கோயில் தான். இந்த கோயிலுக்கு பக்தர் வராங்களே, இதையொட்டி தமிழகத்தில் இருக்க பெரும்பாலான கோயில்கள்லையும் கூட்டம் நிரம்பும். இதை நான் மிகைப்படுத்தி சொல்லல மக்களே, உண்மை அதுதான். இப்போ நாங்களே ஒரு எட்டு நாளைக்கு டூர் அடிக்கிறோம்னு வச்சுங்க, sabarimala yatra சார்ந்து போகிறப்ப ஃபுல்லாக அந்த வழியில் இருக்க எல்லா கோயில்களுக்கும் போயிடுவோம். எந்த கோயிலுள்ள போனாலும் இந்த சாமிகளை பார்க்க முடியும். சபரிமலைக்கு மாலை போட்டு அவ்வளோ பேர் இருப்பாங்க. அதே போல் கோயிலை நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவோம் பாருங்க, அந்த வர்ற பாதையில ஃபுல்லாக பார்த்துட்டு வருவோம். இல்லை ஸ்பெசிஃபிக்காக பழனி முருகன் கோயிலை சொல்லலாம். அங்கெல்லாம் கூட்டம் அமோகமாக இருக்கும் சபரி சீசனில். அவ்வளோ சாமிங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பழனி கோயிலில் முருகரையும் தரிசிச்சுட்டு தான் போவாங்க. இப்படி பல கோயில்களில் கூட்டம் பக்தர்கள் குவியறதுக்கு பிரதான காரணமாக இருக்கிறது சபரிமலை சீசன் தான். இந்த முறையும் பழனியில் கூட்டம் வழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. பழனியில் வழுக்குது அப்படின்னா சபரிமலை அதுதான் ஹைலைட்டு. சபரிமலையில் நாடை இப்போ தானே திறந்தாங்க, ஆனால் கூட்டம் பிச்சுக்கிச்சு மக்களே. எழுபத்தி ஏழாயிரம் பக்தர்கள் ஒரே நல்ல தரிசனம் பண்ணியிருக்காங்க சபரிமலை ஐயப்பனை. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட் புக்கிங்னு சொல்லுவாங்க. இதில் மட்டுமே ஒன்பதாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி நான்கு பேர் புக் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் ஒரே நாள் அரங்கேறி இருக்கிறது தான் பெருசு. அதுவும் இப்பயே இப்படி போக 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 கூட்டம் எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரிலங்க. ஏன்னா சபரிமலையில் போன முறை என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம், ஃபுல்லாக நம்ம அதை கவர் பண்ணியிருந்தோம். அசம்பாவிதம் நடந்த விஷயங்கள்லாம், குழந்தை அழுது எல்லாம் பார்த்துருப்பீங்களே, அந்த வண்டியில் நடந்த விஷயம், அப்புறம் அங்கே மலையில் நடந்த விஷயம் எல்லாமே. இந்த முறை அது போல் எதுவுமே நடந்துடக்கூடாதுன்னு தான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கூட்டம் நினச்சி பார்க்கலங்க, கூட்டம் வரும் தெரியும், மெகா அளவில் இப்பயே ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கல, ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சபரிமலைக்கு போனோம் அப்படின்னா, சன்னிதானம் போனோம் அப்படின்னா மூன்று பாதைகளை பயன்படுத்துவோம். அதில் ஒன்று இந்த பம்பையிலிருந்து மலையேற ஆரம்பிப்போம், சின்ன பாதை, பெரும்பாலும் அதை தான் பயன்படுத்துவாங்களே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெரிய பாதை, அது கிலோமீட்டர் கணக்கு நீங்கள் பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கணும். அது உடல் வலிமை இருக்கிறவங்க, நல்லா நடக்கிற கேப்பபிலிட்டி இருக்கவங்க மட்டும் பெருசாக போவாங்க, மற்றபடி எல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க அந்த ஒரு பாதையை. மூணாவதாக இந்த இடுக்கி மாவட்டம் சத்திரம் புல்மேடு வழியாக போகிற பாதை. இந்த பாதை வழியாக போனால் ஐயப்பன் சன்னிதானம் இருக்குல்ல, அதே நேரம் ஆக்சஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ரூட்டில் போகிறவங்க எண்ணிக்கையும் சொற்பமாக தான் இருக்கும். இதுதான் அந்த மூன்று பாதைகள் வழக்கமானது. இதுக்கு முன்னாடி இருந்த இதே மூன்று வழக்கமான பாதைகள் தான் இந்த முறையும். இதில் ஒன்றுத்த கூட யாரும் அடைக்கலை. ஓகே, வருண்குமார் அப்படின்ற ஒரு நபர், நம்ம ராணிப்பேட்டை இருக்குல்ல, அதை சேர்ந்தவர் தான். இருபது வயசுங்க அவருக்கு. இந்த புல்மேடு ஃபாரஸ்ட் ரோடு இருக்குல்ல, அதாவது சன்னிதானத்திலிருந்து அதிகபட்சம் இன்னொரு நாலு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும் அந்த புல்மேடு ஃபாரஸ்ட் ரேஞ்சு கிட்ட. அங்கே தசை பிடிப்பால் அவரால் நடக்க முடியாமல் போயிடுச்சு. இதெல்லாம் கொடுமைங்க. மாலை போட்டு மலை ஏறுறப்ப ஏதாவது உடம்புல ஒரு சின்ன இஷ்யூனாலும் முடிஞ்சு போயிடுச்சு. நம்மளோட கான்ஃபிடென்ட் அதே உடச்சிரும். ஏன்னா ஐயப்பனை தரிசிக்கிற பக்தர்களுக்கு மட்டும் உள வலிமை மட்டும் இல்லை, உடல் வலிமையும் சேர்ந்து பரிசோதிக்கப்படும். அதெல்லாம் தாண்டி பதினெட்டு படி ஏறி நீங்கள் ஐயன்கிட்ட ஒரு வரம் வாங்குறது அவ்வளோ ஈஸியான விஷயமே இல்லை. இவரால் தசைப்பிடிப்பு பயங்கரமாக ஏற்பட நடக்க முடியாமல் அங்கேயே ஹால்ட்டு. அதுக்கப்புறம் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் இருக்காங்களே, அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு வந்து அவரை மீட்டு அழைச்சிட்டு போனாங்க. அண்ட் இதே புல்மேட்டில் தமிழக குழு இங்கேருந்து போன சாமிங்க கேங் ஒன்று அங்கே சிக்கிக்கிட்டதாகவும் அடுத்த கட்ட தகவல் வந்துச்சு. இந்த பம்பாலேருந்து நம்ம குளிச்சுட்டு அப்படியே மலை ஏற ஆரம்பிப்போமா, அது போல் ஏற ஆரம்பித்த கொஞ்சம் தூரத்திலேயே சில பேருக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள், மயக்கம் போட்டு விடுறது, அப்புறம் ஹார்ட் பம்ப் இருக்குல்ல அது ரொம்ப ஹெவியாக இருக்கிறது, இது போல் இஷ்யூஸை சில பேர் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துலையும் இந்த பேரிடர் மீட்பு குழுவினர் இருக்காங்களே, தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர், அவங்க தான் ஃபுல்லாக ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்க. சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க தான் அங்கே ரெஸ்பான்சிபிளாக. இன்னொரு பக்கம் கேரளா போலீஸும் ஹெல்ப்புக்கு வந்தாங்க, தீயணைப்பு வீரர்களும் வந்தாங்க. இது போல் யார் யாரெல்லாம் அஃபெக்டாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் சிகிச்சை கொடுக்கறதுக்காக பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அங்கே இருக்க கேம்ப் இருக்கும் பாருங்க, டெம்பரரி கேம்ப், அங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. சபரிமலையில் ஒரு காட்சி மக்களே, இது காண கண்கோடி வேண்டும் அப்பேற்பட்ட காட்சி. ஏன்னா இவ்வளோ மேசிவான க்ரௌடு, அங்கே இருக்க ஆஃபீஸர்ஸ்லாம் ஃபுல்லாக எந்த ஒரு முகசுழிப்பும் இல்லாமல் சாமியை பார்க்க அனுப்பணும்னா அவங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பேரை பார்க்குறாங்க. இது இருக்கார்ல, இவர் கேரள போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவருங்க. இவர் அங்கே இதே போல் மக்களை பாதுகாப்பாக அனுப்புகிற வேலையில் ஈடுபட்டு இருந்தாப்புல பக்தர்களை. அப்போ ஒரு குழந்தை அழுதுட்டு இருந்திருக்கான். அந்த குழந்தைய வாங்கி அவரு வச்சு கொஞ்சி அந்த குழந்தையோட அழுகையை நிறுத்தி அங்கே இருந்தவங்கெல்லாம் அந்த குழந்தைய கொஞ்சம் ஆரம்பிச்சான். பக்கத்தில் இருந்த சாமிகளை இருமுடி தலையில வச்சுக்கிட்டு. அவர் கொஞ்சம் கூட முகம் சுழிக்கலைங்க. அப்புறம் அந்த குழந்தையோட அப்பா நினைக்கிறேன், அவர் வந்த பிற்பாடு அந்த மனுஷன் தலையில இருமுடி கையில குழந்தை, இப்படிதான் மலை ஏறணும். அவர் நிலைமை யோசிச்சு பாருங்க. அவர் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட குழந்தைய ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் அவர் சிரிச்சுக்கிட்டு அங்கேருந்து போறாரு. இது போல இந்த ஸ்ட்ரெஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் சாமிங்க கிட்ட கோலம் படவானாப்பா. பக்தர்கள் சார்ந்த அந்த உணர்வுகளை புண்படுத்தாமல் இருக்கணும். ஏன்னா அவங்களே எவ்வளோ தூரத்துலேருந்து வராங்க, அவங்கள எதுக்காக நாம ஏன்னா திட்டி தீர்த்து எதுக்காகன்னு இவ்வளோ தெளிவாக பக்குவமாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இது போல எல்லாரும் உள்ள அப்படியே இருக்காங்கன்னா நல்ல விஷயம் மக்களே. ஆனால் அவங்க அப்படியே இருக்கிறது இல்லாமல் இருக்கிறதும் மாலை போட்டு சாமின்னு போகிறோம்ல நம்ம கையில் இருக்குது. ஏன்னா நாமளும் சாமிங்க சில பேர் அடங்குறது கிடையாது. அங்கே போயிட்டு தேவையில்லாத வேலைலாம் பார்க்கறது பார்த்துருக்காங்க இந்த வேலையை. அதனால தான் சொல்கிற அனுபவத்தில்.
பம்பையிலிருந்து மலையேற ஆரம்பிக்கிறாங்களே, அப்போ நிறைய பேருக்கு இருக்க ஒரு பெரிய தலைவலி என்ன தெரியுமா? கூட அவங்க கூட்டு போகிற குழந்தைங்க அவங்க கூடயே இருக்காங்களா இல்லையா, அந்த ஒரு கேங்லேயே இருக்காங்களா இல்லையா, இதுதான். நிறைய குழந்தைங்க அது போல மிஸ் ஆயிருக்காங்க. நாங்கள் மலைக்கு போகும்போதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அந்த குழந்தை குழந்தை இந்த குழந்தை அந்த குழந்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் சரியாக அடையாளம் சொல்ல முடியாது. சில குழந்தைங்க பேரை கரெக்டாக சொல்லிடும், அப்பா பேரெல்லாம் கரெக்டாக சொல்லிடும். ஆனால் நீங்கள் மைக்கில் அதை மட்டும் அனௌன்ஸ் பண்ணி எப்படி தேடி கண்டுபிடிக்க முடியும்? இதனாலேயே நிறைய குழந்தைங்க மணிக்கணக்கில் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அந்த அனௌன்ஸ் பண்ணுற இடத்துலயே. அதெல்லாம் நடந்திருக்கு. இந்த முறை அது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிருக்காங்க. கேரள போலீஸ் இருக்குல்ல, அவங்க தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இந்த குழந்தைங்க இருக்காங்களே, பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஐடி கார்டை கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த ஐடி கார்டில் அந்த குழந்தையோட பெயர் இருக்கும். அப்புறம் அந்த குழந்தையோட கேங்கில் இருக்கிற அந்த அந்த குழந்தையோட பேரண்ட்ஸும் இல்லைன்னா கேங்கில் இருக்க மற்ற சாமிங்களோ அவங்கள ஒரு பெரியவரோட நம்பர் கொடுத்துருவாங்க, ஒரு அடல்ட்டோட நம்பர் கொடுத்துருவாங்க, ஃபோன் நம்பர். இன்கேஸ் குழந்தை எங்கன்னா மிஸ் ஆகுறா அப்படின்னா அப்போ அந்த ஐடி கார்டை வச்சு அங்கே இருக்க சாமிகளே அந்த அனௌன்ஸ்மெண்ட் எடுத்து கூட்டு வந்துருவாங்களா, அங்கே இருக்க அதிகாரிகள் இருக்காங்க அவங்களே கூட்டு வந்துருவாங்க. கூட்டு வந்துட்டு அந்த ஃபோன் நம்பருக்கு டயல் பண்ணுவாங்க. அட் the same time அந்த குழந்தை பேர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இது இந்த வேலையை இன்னும் ஈஸியாக மாற்றிடும். குழந்தை மிஸ் ஆன குழந்தை ஈஸியாக அவங்க பார்க்கறதுக்காக. ஸோ இந்த ஏற்பாடு இந்த முறை பண்ணப்பட்டிருக்கு. ஸோ வழக்கமாக இருக்குல்ல, குழந்தைங்க வேறு ஒரு கேங்கோட சேர்ந்து அப்படியே பயணப்படுறது, அப்புறம் மிஸ் ஆகிட்டு அங்கங்கே அலையிறது, அது போல விஷயங்களை இந்த முறை தடுக்கப்படும் நினைக்கிறேன். பார்ப்போம், ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் தான் இது. இன்னொன்று, பம்பையில் குளிச்சதும் துணி அப்படியே விட்டுடணும் அப்படின்னு யார் சொல்லியிருக்கான்னு தெரியல எனக்கு. மேபி அந்த டைமில் பக்தர்கள் வரது குறைவாக இருந்திருக்கலாம், அதனால் அப்படி சொல்லி அதை ஃபாலோ பண்ணிருக்கலாம் மரபா. ஆனால் இப்போ தான் ஒரு ஒரு வருஷமும் லட்ச லட்சமாக பக்தர்கள் எண்ணிக்கை பெருகிட்டு இருக்கு. இன்னும் எதுக்கு அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணும்? எதுக்காக சொல்கிறேன்னா, பம்பையில் குளிச்சுட்டு நிறைய பேர் அந்த துணியை போட்டு போயிடுறாங்கல்ல, ஏதோ பாவத்தை ஃபுல்லாக கழிச்சிட்டு போகிற மாதிரி. இதை மட்டும் தயவு செஞ்சு திரும்ப பண்ணாதீங்க. ஏன்னா அங்கே க்ளீன் பண்ணுறவங்களோட கஷ்டத்தை பார்த்தா அப்படியே இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அங்கே எவ்வளோ பேரை சொல்லுவாங்க நம்ம குளிக்கும் போது கூட, தம்பி துணியெல்லாம் விட்டுறாதீங்கப்பா, அதெல்லாம் அவர் போய் சிக்கிக்கும், தலைவலிப்பா அப்படின்ட்டு. அதனால் இன்னும் பல பேர் அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அங்கே சுத்தம் பண்ணி இனிமேல் அந்த இடத்த கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்க உதவுங்கன்ற மாதிரி அவங்க சார்பில் கேட்கிற வரைக்கும் வச்சு விட்டோம் நம்ம. இப்போ க்ளீன் பண்ணியிருக்காங்க. அந்த காட்சியெலாம் நீங்கள் பார்க்கணும். அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அவர் பொறுப்பில் இருக்கிற அந்த துறை சார்ந்தோ இல்லை அவருக்கு இயல்பாவோ பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் மேலே பற்று ரொம்ப ரொம்ப தீவிரம். என்னதான் கொண்ட கட்சி இந்த பகுத்தறிவு சிந்தனையை உட்புகுத்துற கட்சியாக இருந்தாலும் இவருக்கான ஆன்மீக பக்தி இருக்குல்ல, அது எப்பவும் ஒரு படி மேலே தான் இருக்கும். சேகர் பாபு அவர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சாருங்க. இருமுடி கட்டினபடியே தான், சும்மா நடுவில் போயிட்டு விரதம் இருக்காங்கலாம் கிடையாது. சுவாமி தரிசனம் செஞ்சு முடிச்ச பிற்பாடு செய்தியாளர்களை சந்திச்சார். அப்போ என்னென்ன சொன்னார்னா, இந்த வருஷம் கொஞ்சம் ஈஸியாக தரிசனம் பார்க்க முடிஞ்சதுங்க அப்படின்னு சொன்னார். தரிசன நேரம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, பக்தர்களுக்கு கொஞ்சம் ஏதுவானதாக இருக்கு. இங்கே வர தமிழக பக்தர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கான தமிழக அரசு உதவி செய்யும் அப்படின்றாங்க. அது பிஸ்கட் பாக்கெட் சார்ந்து சொன்ன விஷயம் ஒன்றா இருக்கட்டும். அப்புறம் இங்கே ரெண்டு கண்காணிப்பாளர்களை அப்பாயின்ட் பண்ண போறாங்களாம். எப்போ? அடுத்த வாரத்துல இருந்து. அவங்க வேலையை என்னன்னா, சபரிமலைக்கு தமிழ்நாட்டிலேருந்து வராங்களே அந்த பக்தர்கள் சார்ந்த நலனை அவங்க உறுதிப்படுத்தணும். இது போல ஒரு நல்ல ஒரு விஷயத்தையும் நம்ம கவர்மெண்ட் இனிஷியேட் பண்றாங்க. சபரிமலை சார்ந்த சீசன் வரும்போதெல்லாம் விபத்துகளையும் நம்ம அதிகமாக கேட்க வேண்டியதாக இருக்கும்.
கார் விபத்து, பேருந்து விபத்து, வேன் விபத்துன்னு தொடர்ந்து கேட்போம். அது ஒரு ஒரு வருஷமாக நடக்கும். இந்த வருஷம் கொஞ்சம் முன்னாடியே நடந்திருக்கு, சீக்கிரம் ஆரம்பிச்சிருக்க மாதிரி இருக்குங்க. அதாவது சபரிமலைக்கு போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு ஒரு ஐந்து ஐயப்ப பக்தர்கள் கொண்ட கார் பயணப்பட்டிருந்திருக்கு. நம்ம தேனி கம்பம் இருக்குல்ல, அந்த பகுதியாக கார் வந்து ரீச் ஆனப்ப கவிழ்ந்துட்டு இருக்குங்க. சாலை எங்கே இருக்குன்னு பாருங்க, கார் எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்கிருந்த பக்கவாட்டில் இருந்த ஒரு போர்ஷன் மேலே மோதி கார் அப்படியே கவிழ்ந்திருக்கு. தலை குப்புற கிடக்குது. காரே இப்படி செதஞ்சு போயிருக்கு அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருந்தவங்க நிலைமையை பாருங்க. இந்த உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, சித்தார்த்துன்னு ஒரு பையங்க, எட்டு வயசு அந்த பையனுக்கு. சேலம் ஓமலூர் இருக்குல்ல, அதான் அந்த பையனோட பூர்வீகம். அந்த பையன் உயிரிழந்திருக்காருங்க. கன்னிசாமி முத முறையாக மாலை போட்டு ஐயப்பனை பார்த்துட்டு வந்தவர். அதுக்கப்புறம் உயிரிழந்திருக்கிற கொடுமை தான். அண்ட் இவர் கூட காரில் பயணித்த மற்ற நாலு பேர், அவங்க எல்லாருக்கும் காயம் பட்டிருக்கு, எல்லாருமே ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. சரி, இது ஒன்று தான் நெகட்டிவான செய்தியான்னு பார்த்தா அடுத்து இன்னொரு செய்தியும் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. சபரிமலையில் இந்த பிரசாதங்கள்லாம் கொடுப்பாங்களே, அதில் முக்கியமான ஒரு பிரசாதமாக கருதப்படுறது அப்பம். இந்த அப்பத்தை வாங்கின சில பக்தர்கள் என்னங்க இப்படி இருக்குன்னு கூக்குரல் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் மேலே மேலே போக ஆரம்பிச்சது. இந்த அப்பத்தில் பூஞ்சை பிடிச்சி இருந்திருக்கு. இது எப்படி என்னன்றது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஏன்னா பரிசுத்தத்துக்கு பேர் போன பிரசாதமாக இந்த சபரிமலை ஐயப்பன் பிரசாதத்தை பார்ப்பாங்க. ஆனால் அப்பேற்பட்ட பிரசாதத்தில் எப்படிங்க பூஞ்சை பிடிச்சதுன்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சாங்க. கேரளாவோட உயர் நீதிமன்றம் இருக்குல்ல, அது வரைக்கும் போச்சு இந்த புகார். கேரளா ஹைகோர்ட்டும் வர்ற திங்கட்கிழமை இந்த வழக்கு சார்ந்து பரிசீலனை பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமாக நிபுணர் பதில் அளிக்கணும் அப்படின்ட்டு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அந்த கோயில் நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க சொல்ற விஷயம் இல்லைங்க, மழை பெஞ்சது, அதுவும் இல்லாமல் ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சு, அதனால பூஞ்சை பிடிச்சிருக்கலாம் அப்படின்றாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் மார்க்கம் சார்ந்த ஒரு விஷயம்னாலே அந்த சென்டிமெண்ட் ஹைலியாக இருக்குன்றதுனாலேயே கோர்ட் இந்த விஷயத்த பரிசீலிச்சு ஃபுல்லாக இறங்கி என்னதான் ஆச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ண இருக்காங்களாம். பாப்போம் அடுத்து இதில் என்ன வருதுன்னு சொல்லிட்டு. பக்தர்கள் செலுத்துகிற காணிக்கைகள் இருக்குல்ல சபரிமலைக்கு, அதாவது காசா மட்டும் கிடையாது, தங்கம் வெள்ளி இது போல பொருட்களாகவும் போடுவாங்க. அது போல போடுற பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதை ஒன்று ஏலம் விடுவாங்க. இந்த புடவை மாதிரி மற்றபடி சட்டை மாதிரிலாம் விஷயங்கள் ஏலம் விட்டுருவாங்க, வேட்டி மாதிரிலாம். இந்த கோல்டு மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க சபரிமலையில். இதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்து சபரிமலையில் பெருசாக யோசிச்சதில்லை. குருவாயூரில் பண்ணுவாங்க அந்த கோயில், அதை பற்றி சொல்கிறேன். ஆனால் சபரிமலை இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா, இது வரைக்கும் இரநூற்றி இருபத்தி ஏழு கிலோகிராம் தங்கம், ஓகேவா, சபரிமலை கோயிலில் காணிக்க வந்தது மட்டுமே சொல்கிறேன். இது அப்படியே நம்ம முதலீடாக மாற்றினா என்ன அப்படின்ட்டு திருவிதாங்கூர் தேவசம் போர்டு இருக்குல்ல, அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இவங்க மட்டும் முடிவு பண்ணால் பத்தாதுல, ஏன்னா கேரளா உயர்நீதிமன்றம் டைரக்டாக கனெக்ட், ஓகேவா, இந்த கோயிலோட ஒட்டுமொத்த நிர்வாகத்திலையும். அதனால கேரளா ஹைகோர்ட்ல மனு தாக்கல் பண்ணி கேட்டாங்க, இது போல இரநூத்தி இருபத்தி ஏழு கிலோ கோல்டு இருக்கு, இதை நம்ம முதலீடாக மாற்றலாமா அப்படின்ட்டு. கேரளா ஹைகோர்ட்டும் நல்ல விஷயம் தானே பண்ணுங்க அப்படின்ட்டாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க. இதை பற்றி நீதிபதி என்ன உத்தரவிட்டிருக்காங்கன்னா, மத்திய அரசு அண்ட் ரிசர்வ் பேங்க் இவங்க செயல்படுத்துகிற தங்க முதலீட்டு திட்டம் இருக்குல்ல, அதில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அதான் சேஃப் அண்ட் செக்யூர்.
இதை தவிர்த்து வேற எதில் டெபாசிட் பண்ணக்கூடாது. அந்த டெபாசிட் மூலமாக வர்ற வட்டி வருமானம் இருக்குல்ல, இதுக்குன்னு தனியாக ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்க. அதில் அந்த வட்டி வருவாய் ஃபுல்லாக சேருங்க. அதில் வேற எந்த ஃபண்டும் உள்ளே போகக்கூடாது. ஸோ இப்படி மெயின்டைன் பண்ணுங்கன்னு ஒரு கைடன்ஸையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி குருவாயூரில் பண்ணாங்கன்னு சொன்னல, அதே சொல்கிற மக்களே, குருவாயூர் கோயிலோட தேவசம் போர்டு இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோகிராம் எடை கொண்ட தங்கம், எவ்வளோ எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோ இவ்வளோ தங்கத்தையும் முதலீடு பண்ணாங்க. ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த முதலீடு பண்ண தங்கத்திலிருந்து வட்டி மட்டும் எவ்வளோ தெரியுமாங்க? பதிமூணு கோடி ஐம்பத்தாறு லட்சம் ரூபா. ஸோ sabarimala இதை பார்த்துட்டு தான் ஓகே, இங்கே சும்மா இருக்க தங்கத்தை நாம் இன்வெஸ்ட் பண்ணி அது மூலமாக ரெவன்யூ வந்துச்சுன்னா கோயிலோட நிர்வாகம் சார்ந்த அடுத்தடுத்த வேலைகளை பயன்படுத்தலாம்னு யோசிச்சிருக்காங்க போல இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். கடவுளோட எதிர்காலமே பார்த்தீங்கன்னா முதலீடோட கையில தான் இருக்குது. அதனால தான் இந்த நல்ல விஷயத்தை இந்த நல்ல கான்டென்ட்டோடவே சொல்லிடுறேன், முதலீடு பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உங்கள் ஃபியூச்சருக்கு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique, நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்னு கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்னு பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.